மூப்பனாருக்கு வாய்ப்பு இருந்ததா? கலைஞர் அதை தடுத்தாரா?
அப்ப நடந்த அரசியல் எப்படி நடந்தது, ஏது, யாருக்கு அந்த வாய்ப்பு போச்சு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு இருந்தோம் வீணா ஒரு வதந்தியை பரப்பணுன்றதுக்காக மட்டுமே இந்த அம்மா இந்த வார்த்தை சொல்லிட்டு போறாங்க. எங்கேயாவது மூப்பனார் வந்து என்னுடைய பிரதமர் பதவிக்கு கலைஞர் வந்து காலவாரி விட்டுட்டார் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா? இல்ல ஏதாவது ஒரு மேடையில பேசினாங்களா?
அப்படி பொதுவே
இப்ப பேசாத ஒரு வார்த்தைக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுற nirmala sitharaman என்ன நினைக்கிறீங்க? இப்படி தமிழர்கள் மேல அவ்வளவு பாசம் பாஜக அரசுக்கும் மோடி அரசுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த 2000 கோடி இவங்க நிக்க வச்சது எத்தனை வருஷமா நம்ம கேட்டு இருக்கிறோம், கொடுத்துட்டாங்களா? நம்ம என்னைக்காவது nirmala sitharaman தமிழ்ச்சியை பார்க்க முடியுதா? ஜெய்சங்கரை என்னைக்காவது நம்ம தமிழரா உணர முடியுதா? இப்ப சிபிஆர் மட்டும் திடீர்னு அப்படி வந்துடும். திருடனை ராகுல் காந்தி நேரடியா அப்படியே கையும் களமா குஜராத்ல எப்படி அன்னைக்கு நடந்த கலவரமோ அதே மாதிரி பீகார்ல இங்க காங்கிரஸ் அலுவலகத்தை பிஜேபி குண்டர்கள் போய் அடிச்சு நொறுக்குறான். எப்படி நொறுக்குறான்? அதுக்கு என்னென்ன காரணம் என்னன்னா,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பிஜேபி வந்து பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியோட அலுவலகங்கள் அடிச்சு உடைக்கப்படுது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, மோடியை பத்தி அவங்க தப்பா பேசிட்டாங்க, தப்பான கருத்துக்களை சொல்றாங்க, ஓட்டு திருடுன்னு சொல்றாங்க, இப்படியான பேச்சுகள்லாம் நிறைய வருது. இப்ப ராகுல் காந்தியே சொன்னாரு, பிஜேபி எம்பிக்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீங்க வந்து வாக்கு திருடன்னு சொல்லாதீங்க, ஓட்சோரி அப்படின்னு சொல்லி ஓட்சோருன்னு சொல்லாதீங்க அப்படிலாம் கேட்கறாங்கன்னு மேடைகள்லேயே பேசுறார். பேசி முடிக்கிறார். இந்த பக்கம் வேற ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்குது. எப்படி இதை பார்க்குறீங்க?
தொடர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலமா பிஜேபி கையாளக்கூடிய ஒரு சூழ்ச்சி அரசியல். இன்னும் குறிப்பா சொல்ல போனா மோடி வந்த பிறகு 2001 குஜராத்ல முதல்வர் ஆனதுல இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த சூழ்ச்சி அரசியல் இன்னைக்கு வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு வெற்றி ஃபார்முலா தான் இருக்கு. உதாரணத்துக்கு 2001 முதல்வராக வந்து முதல்ல அறிவிச்சிடுறாங்க. முதல்வராக இருக்கும்போது 6 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில நின்று இவர் எம்எல்ஏ ஆகணும். அப்படி ஆனா மட்டும்தான் இவரால் வந்து முதல்வராக நீடிக்க முடியும். இந்த காலகட்டம் இப்ப 2002 பிப்ரவரி மாசத்துல எலெக்ஷன் அறிவிச்சிடுறாங்க. இப்போ திடீர்னு வந்த மோடி முதலமைச்சர் ஆயிடுறாரு.
ஆனா அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஷ்வாய் பட்டேல் மாதிரியான உயர் சாதியினர் காங்கிரஸ்லயும் சரி பிஜேபிலையும் சரி பெரும்பான்மை சமூகமா இருந்தவங்க எல்லாருமே ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க.
பெரும்பான்மை சமூகமும் கூட
இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு வேலையை பண்றாங்க. எப்படியாவது மோடிய இந்த தேர்தலில் தோக்கடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. அந்த சூழ்ச்சியை முறியடிக்கிறதுக்கு இவர் கையில் எடுத்த ஒரு ஆயுதம் எதிரானா இஸ்லாமிய வெறுப்பு, கோத்ரா ரயில் எரிப்பு.
கோத்ரா ரயில் எரிப்பு, அப்புறம் கலவரம்.
ஒட்டு மொத்தமா 2 நாள் கிட்டத்தட்ட 48 மணி நேரம் குஜராத்ல எந்த போலீஸ் காவல்துறை நிலையமும் வந்து இயங்கவே இல்லை ஒட்டு மொத்தமா. அதனுடைய தொடர்ச்சி தான் அப்ப இருந்த அந்த எஸ்பில வந்து பேட்டி கொடுத்து கடைசி அவங்க சிறைக்கு போன வரலாறுலாம் நம்ம பாக்குறோம். அப்ப நோக்கம் என்னன்னா, இவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெறத்துக்காக எந்த மாதிரியான கலவரத்தையும் எந்த மாதிரியான மரணங்களையும் நிகழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் தான் RSS, BJP, இன்னும் குறிப்பா மோடி, அமித்ஷாவினுடைய 2 திருடர்களுடைய வேலை இதுதான். இதான் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவங்க சொல்றார், ஓட்டு திருடர்கள். இந்த ஓட்டு திருடர்கள் அப்படின்ற அந்த வார்த்தையை எப்படியாவது மடை மாத்தணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய சூழ்ச்சி இவங்க பண்ணி இன்னைக்கு குஜராத்ல எப்படி அன்னைக்கு நடந்த கலவரமோ அதே மாதிரி பீகார்ல இங்க காங்கிரஸ் அலுவலகத்தை பிஜேபி குண்டர்கள் போய் அடிச்சு நொறுக்குறான். எப்படி நொறுக்குறான்? அதுக்கு என்னென்ன காரணம் என்னன்னா, மோடி பத்தி அவதூறா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால்ல 3 தீவிரவாதிகள் பீகாருக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. எந்த தீவிரவாதினா இஸ்லாமிய தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்ற இந்த மாதிரி அபத்தமான ஒரு விஷயங்களை
இல்ல, அது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் தானே அது, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் தானே அது.
இன்டெலிஜென்ட் யார் கையில் இருக்குது?
அவங்க கையில.
எந்த ரிப்போர்ட்டையும் மோடி அரசால கொடுக்க முடியும். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குது? உச்ச நீதிமன்றம் கேட்ட பிறகு கூட தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு அணு கூட அவன் அசையல. இப்ப ராகுல் காந்தி கேட்ட விஷயம்னா ஓட்டு திருடு, அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்னு நீ கொண்டு வந்தது SIR.
SIR.
எதுக்கு கொண்டு வந்திருக்க? அந்த கொண்டு வந்ததுனால 2 கோடி வாக்காளர்கள் வந்து இன்னைக்கு இல்லாம போயிருக்கிறாங்க. இதுக்கு நேரடியா பதில் சொல்ல முடியாம திருடனை ராகுல் காந்தி நேரடியா அப்படியே கையும் களமா பிடிச்சி அவர் கட்டி வச்சுக்கிறாரு. தேர்தல் ஆணையம் தான் அந்த திருடன் கட்டி வச்சாச்சு. இந்த திருடன் யாருக்காக திருடனான்றதுதான் மோடி பதில் சொல்லணும்.
ம். ம்.
இப்போ மோடி அங்க வந்து பதில் சொல்றதுக்கு இங்க வராம வேறு மாதிரியான கலவரங்களை உண்டு பண்ணி இத மடை மாத்தக்கூடிய விஷயத்தை தான் இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதுதான் இந்த மாதிரியான அவதூறுகள்.
இல்லப்பா, மொத்தமா அப்படி சொல்லிட முடியுமா? முன்னாடி கூட வந்து அந்த முதலமைச்சரோ அல்லது வந்து அமைச்சரோ வந்து கைதானாங்க அப்படின்னு சொன்னா 30 நாள்ல அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை வந்து ஒன்றிய அரசு கொண்டு வரும்போது அப்பவும் இதே மாதிரி தான் சொன்னாங்க. அதை டைவர்ட் பண்றது கொண்டு வராங்க, டைவர்ட் பண்றது கொண்டு வராங்க. அப்படி நம்ம சொல்ல முடியுமா எல்லாத்தையுமே?
இந்திய அரசியல் சாசனத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வரீங்கன்னா 3ல 2 பங்கு எம்பிக்கள் வந்து ஓட் ஷேர் பண்ணணும், வாக்கெடுப்புல 2 பங்கு இருக்கணும்.
ஆதரவு தரணும். ம். ம்.
ஆனா மோடி கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு கிடையவே கிடையாது.
அவங்களே ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். ம்.
பார்லிமெண்டினுடைய கடைசி செஷன்ல இதை கொண்டு வந்து நிறைவேற்றுறாங்க.
ம். ம்.
மிக மிக அயோக்கியத்தனமான ஒரு வேலை இது.
ம்.
இன்னும் சொல்ல போனா நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்குமே வைக்கக்கூடிய ஒரு செக்.
ம்.
ஏன்னா 30 நாள்ல அவங்க சிறைக்கு போயிட்டாங்க,
இல்ல, அவங்க கூட்டணியில தானே இருக்கிறாங்க, அவங்கள ஏன் செக் வைக்கணும்?
கூட்டணியை விட்டுட்டு வெளியே போற மாதிரியான ஒரு பேரம் அப்படி எல்லாம் நடக்கும்போது உனக்கும் இது நடக்கும்ன்றது இவங்க மறைமுகமா சுட்டி காட்டுறது.
ம்.
உதாரண தமிழக முதல்வர் எடுத்துங்க, இங்க ஒரு நேர்மையான ஆட்சி நடக்குதா, ரைட், ஓகே. ஆனா ஒரு 30 நாள் ஒரு அமைச்சரையோ ஒரு முதல்வரையோ சிறையில வைக்கிறது ஒரு பெரிய விஷயமா?
ம்.
எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம ஒரு இன்டெலிஜென்ஸ் இப்படி கொடுத்துட்டாங்க, ஒரு 1000 கோடி ஊழல் டாஸ்மாக்ல அப்படின்னு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ரிமாண்ட்ல ஒரு 30 நாள் வைக்கிறது எவ்வளவு நாள் ஆகி போகுது?
ம்.
ஆனா அதை நிவர்த்தி பண்றது, அதை சரி பண்றது யாருக்கிட்ட அதிகாரம் கொடுத்துறோம்னா கவர்னர் கிட்ட கொடுத்துடலாம். இப்போ முதல்வரை விட அதிகாரம் யாருக்கிட்ட போயிடுதுன்னா கவர்னர் கிட்ட போயிடுது.
ம்.
அப்போ ஒட்டுமொத்த எல்லா மாநிலங்களுமே முதலமைச்சரா அவங்க வந்தா கூட கவர்னருக்கு கீழே இவங்க அடிபணிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல் தள்ளப்பட்டுருவாங்க.
கவர்னரை பார்த்து பயப்படணும். ம்.
100%, வேற எதுவுமே கிடையாது.
ம்.
நேரடியா அதிபர் ஆட்சியை கொண்டு வரதுக்கு உண்டான முன்னெடுப்பு தான் இந்த மாதிரியான சட்ட திருத்தங்கள்.
ம். ம்.
இது வன்மையா கண்டிக்கக்கூடியது. ஒட்டுமொத்த இந்தியாவில் கூடிய எல்லா கட்சிகளுமே சேர்ந்து எதிர்க்கக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமை தான் இது.
ம். இல்ல, இப்போ நீ அப்படி சொல்றீங்க, பிஜேபி தான் இப்பவும் இருக்கிறதுல பெரிய கட்சி, 240 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா காங்கிரஸ் அதுக்கு பின்னாடி 99 சீட்டு தான், பாதிக்கு மேல அவங்க தான் பலமா இருக்கிறாங்க, பெரிய அளவுல செல்வாக்கோட இருக்கிறாங்க. அவங்க வந்து காங்கிரஸை பார்த்து பயப்படணுமா, மோடியை ஒரு ராகுலை பார்த்து பயப்படணுமா, அப்படி என்ன தேவை இருக்குதுன்னு கேட்கிறேன்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எல்லாருமே விழிச்சுக்கினாங்க. இருக்கக்கூடிய ரிசல்ட் எல்லாருக்குமே நாடு முழுக்க நல்லா பப்ளிஷ் ஆயிடுச்சு.
இப்ப எஸ்ஐஆர் பற்றின விஷயம் வந்து நாடு முழுக்க ரீச் ஆயிருச்சு.
எல்லா வட மாநிலத்துல நம்மளை விட அதிகமா சோசியல் மீடியாக்கள் வந்து ஓட்டிருட மோடி அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதனுடைய ரிசல்ட் என்னன்னா ஒட்டு மொத்தமா காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியா பெரிய கட்சியா நீங்க காங்கிரஸ் தெரியறதுனால இந்த பயத்துலதான் இவங்க வந்து கலவரத்துல இறங்குறாங்க.
ம். ம்.
பயம் வரும்போதுதான் ஒருத்தனுக்கு கோபம் வரும், கோபம் வரும்போதுதான் கலவரத்துல இறங்குவான்.
ம்.
இந்த பயம் இன்னைக்கு பிஜேபிக்கு வந்திருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் ராகுல் காந்தியினுடைய நேர்மையான இந்த செயல் திட்டம் தான்
அவருடைய எழுச்சி வந்து உங்களை பயமுறுத்துதுன்றீங்க.
பயமுறுத்துது. இதுல 100% ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, இவங்க எந்தெந்த மாநிலத்துல போறாங்களோ அங்கெல்லாம் அந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்ச்சியை கையாளுவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு இப்ப குஜராத்ல நம்ம தமிழ்நாட்டுல வந்து லெட்டர்பேட் கட்சின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆள் அடையாளமே இருக்க மாட்டான், ஒரு லெட்டர்பேட் கட்சி இருக்கும்.
ம். ம்.
சும்மா வந்து தேர்தல் நேரத்துல மட்டும் வந்து ஒரு போட்டி போடுவான். ஒரு 1000 2000 ரூபாய்க்கு கூட அவன் மதிப்பு இருக்க மாட்டான்.
அந்த மாதிரி குஜராத்ல ஒரு 10 கட்சிகள் இருக்குது, லெட்டர்பேடு கட்சிங்க. இந்த 10 கட்சியும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா குஜராத் தேர்தலில் நிற்கும் போது அவங்க வாங்கின ஓட்டே வந்து 54,000 ஓட்டு தான். ஒட்டு மொத்தம் 10 கட்சி சேர்ந்து வாங்கின ஓட்டு
3 எலெக்ஷன்ல
டோட்டலா சேர்த்து அவங்க நின்ன தொகுதியில 47 தொகுதி 50 தொகுதியில நின்னாங்க.
ம்
ஆனா 3 எலெக்ஷன் சேர்த்து வாங்கின ஓட்டு 54,000 தான்.
ம் ம்
ஆனா அந்த கட்சிகளுக்கு போயிருக்கக்கூடிய பணம் நிதி எவ்வளவு? 4300 கோடி.
ம் 4300 ரொம்ப பெருசா இருக்குதே.
இந்த 4300 கோடிங்கிறது ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிறது, கருப்பு பணம் மாதிரி அப்படி இல்லை.
ம் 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 ஆமா, எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்த கணக்கு.
ஒரு கட்சிக்கு நேரடியாக வரும் இல்லையா, அந்த பணத்தினுடைய அந்த தேர்தல் கமிஷனுக்கு இவங்க அளிக்கப்பட்டதுல வந்து 4300 கோடி இந்த 10 கட்சிகளுக்கு.
ம் ம்
ஆனா அந்த 10 கட்சியுமே செலவு பண்ணது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா வெறும் 30 லட்சம் கூட கிடையாது.
ம்
வெறும் 30 லட்சம் கூட கிடையாது. அதுவும் ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டது இதுல தேர்தல் கமிஷன்ல.
ம் இல்லப்பா, ரைட்டு, ஓகே.
தேர்தல் முடிஞ்ச பிறகு
அவங்க வந்து தணிக்கை செய்து கொடுத்தது இதுல கூட 80% செலவு பண்ணிட்டோன்னு தானே சொல்றாங்க.
தேர்தல் கமிஷன்ல எலெக்ஷன்ல நின்றுட்ட பிறகு நம்ம ஒப்படைப்போம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இருந்தது 4300 கோடி.
ம் ம்
தேர்தலில் செலவு பண்ணது கரெக்டா 29 லட்சம் தான் அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ம்
கொடுத்துட்ட பிறகு வாய்மொழி வார்த்தையா 80% வந்து நாங்க செலவு பண்ணிட்டோம்.
ம் இல்ல, இப்ப இதுல என்ன தவறு நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்ப என்ன விஷயம்னா,
இப்போ ஒரு கட்சி, ஒரு 10 கட்சி, 2 பேர் கட்சி, அவங்க பணம் வாங்கியிருக்கிறாங்கன்னா அவங்கள குற்றவாளின்னு சொல்லலாம். ஆனா இதையும் பிஜேபியோடைய சம்மந்தப்படுத்துறது, எலெக்ஷன் கமிஷனோட சம்மந்தப்படுத்துறது சரியா?
இப்ப தனிநபர் நீங்க உங்க அக்கௌண்ட்ல வந்து ஒரு 1000 கோடி வருது, நீங்க என்ன கணக்கு ஒப்படைப்பீங்க?
ம்.
எப்படி வந்திருக்கும்?
வேற ஒண்ணும் கிடையாது.
முடியாது. அதுக்காக இவங்களே பிஜேபியை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் தான் லெட்டர்பேடு கட்சிகள் 10.
ம் ம்
இவங்க என்ன பண்ணாங்கன்னா மணி லாண்டரிங்.
ம்.
குஜராத்ல அகமதாபாத்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரமே அகமதாபாத்ல நடக்கும்.
இல்ல, ஒரு மொத்தமா ஒரு மாநிலத்தை குற்றம் சாட்டுற மாதிரி இருக்குதே.
நம்ம எதெல்லாம் பயப்படுறோமோ தொடர் டெல்லியினுடைய அதிகாரம் டெல்லியில தொடர் ஒட்டு மொத்தமா குஜராத்ல அகமதாபாத்ல தான் இருக்குது. நீங்க நம்ம எதெல்லாம் நம்ம குற்ற செயல் நீங்க பயப்படுறோமோ இதெல்லாம் அந்த தெருவுல சாதாரணமா நடத்திட்டு இருக்கோம். மணி லாண்டரி வந்து அந்த அளவுக்கு மோசமா இருக்கும் குஜராத்ல.
ம்.
யாருக்கு அதெல்லாம் போய் சேருதுன்னா இந்த 10 கட்சிகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த 4300 கோடி உங்களுக்கு எப்படி வந்ததுன்னா மணி லாண்டரி மூலியமா தான் வருது. இந்த பணம் யாருக்கு செலவாகுதுன்னா பிஜேபி செலவாகுது.
இல்ல, அப்ப அது நிரூபிக்கப்படல. இப்ப காங்கிரஸ் கூட செலவாக இருந்திருக்கலாம்ல.
ஒட்டுமொத்த அரசாங்கமும் மோடி கிட்ட இருக்குது.
ம்.
இன்டெலிஜென்ஸ்ல இருந்து எல்லா அமைப்புகளுமே மோடி கிட்ட கையில இருக்குது. 10 கட்சிகள் ஒரே 1 கோடி கொடுத்திருந்தாலுமே இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாவுமே காங்கிரஸை வந்து மணி லாண்டரி காங்கிரஸ் கட்சின்னு சொல்லிட்டு மொத்தம் எப்போ அறிவிச்சிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா இந்த 10 கட்சிகளோட வேலை என்னன்னா இந்த 4300 கோடி 5000 கோடி இப்படி வாங்கி வச்சுன்னு தேர்தல் நேரத்துல பிஜேபி வேட்பாளருக்கு செலவு பண்ணக்கூடிய தொகை தான் இவங்க 80% செலவு பண்றது.
ம்.
பேருக்கு ஒரு வேட்பாளரை போட்டுருவான். ஆனா பணத்தை எல்லாம் செலவு பண்றது யாருக்குன்னா இந்த கட்சியிலிருந்து அந்த வேட்பாளர் செலவு பண்ணுவாங்க. ஆனா இவங்க வந்து தூய்மையானவர்கள், நாங்க ஊழலற்றவர்கள்னு சொல்லிட்டு வெளி வேஷம் போட்டுட்டு நம்ப வைக்கிறது.
ம். ம்.
சரி, இப்ப இந்த விஷயம் வெளியே வந்திருக்குது. ஆனா இதுக்கும் பிஜேபி தரப்புல இருந்தோ மோடியோ அமித்ஷாவோ யாருமே பதில் சொல்லலையே.
நீங்க சவுக்கு எடுத்து கட்டி போட்டு அடிச்சா கூட அவனுக்கு வாயே திறக்க மாட்டாங்க. வேற ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணி விடுவாங்க தவிர நேரடியான ஒரு விவாதத்துக்கு, நேர்மையான ஒரு கேள்விக்கு நேர்மையான ஒரு பதில் நீங்க வாங்கவே முடியாது. இது பார்ப்பனிய சூழ்ச்சி அப்படின்றது அடிப்படையிலிருந்து வர்றது. ஒரு RSS காரங்கிட்டயோ ஒரு பிஜேபி காரங்கிட்டயோ நீ நேர்மையான ஒரு விவாதத்துல இருந்து ஒரே ஒரு நல்ல பதில் வாங்கிட்டு பார்க்கலாம், வரவே மாட்டாங்க. அப்படியே டைவர்ட் பண்ணி போயிருப்பான். இந்த டைவர்ட் பண்றதுக்காக தான் இந்த அம்மா nirmala sitharaman வந்து இப்ப சம்மந்தமே இல்லாத ஒரு டாபிக் பேசுறாங்க.
இல்ல, அது ஒரு மூப்பனாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சி, அதுல வராங்க. அதுல வந்து மூப்பனார் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது, ஒரு தமிழன் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது, அதை கலைஞர் தடுத்துட்டாரு என்பது போல அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையும் இதோட சேர்க்கணுமா என்ன?
ஒரு பத்தாம் பொதுவா அந்த அம்மா பேசிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி நினைக்காதீங்க. நாங்க கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல அரசியல் இருக்கோம். அப்ப நடந்த அரசியல் எப்படி நடந்தது, ஏது, யாருக்கு அந்த வாய்ப்பு போச்சு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு இருந்தோம் வீணா ஒரு வதந்தியை பரப்பணுன்றதுக்காக மட்டுமே இந்த அம்மா இந்த வார்த்தையை சொல்லிட்டு போறாங்க.
சரி, இப்ப நான் கேக்குறேன், மூப்பனாருக்கு வாய்ப்பு இருந்ததா? கலைஞர் அதை தடுத்தாரா?
100% அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது தோழர். உண்மையிலே சொல்ல போனோம்னா அன்னைக்கு காலகட்டத்துல பிரதமராகக்கூடிய வாய்ப்பு வந்து சிபிஎம்முக்கு தான் இருந்தது, ஜோதிபாஸ் தான் இருந்தது.
ஜோதிபாசு
அவங்க தான் 70-76 சீட்டு கிட்ட அவங்க தான் எம்பியில இருந்தாங்க ஃபர்ஸ்ட். செகண்ட் தேவகவுடா, அவர்கிட்ட 56 எம்பிங்க இருந்தாங்க. தேர்டு தான் மூப்பனார் கலைஞர்லாம்.
ஆளுக்கு பேர் 20 20 அந்த மாதிரி வந்திருக்கும்.
சிபிஎம் நாங்க வந்து அமைச்சரவையில பங்கேற்றுக்க மாட்டோம் அப்படின்றதுனால ஜோதிபாஸ் வந்து நான் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அவாய்ட் பண்ணிட்டாங்க அவங்க. அப்புறமா வந்த வாய்ப்பு வந்து ஐக்கிய குஜராலுக்கு, அப்புறம் தான் தேவகவுடாவுக்கு. மூப்பனார் வந்து ஒரு அசம்ஷனா பேசுனது அவ்வளவுதான். எங்கேயாவது மூப்பனார் வந்து என்னுடைய பிரதமர் பதவிக்கு கலைஞர் வந்து காலவாரி விட்டுட்டார், எங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா, இல்ல ஏதாவது ஒரு மேடையில பேசினாங்களா?
அப்படி பொதுவே.
இப்ப பேசாத ஒரு வார்த்தைக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுற nirmala sitharaman என்ன நினைக்கிறது? ஏன்னா அப்ப போகும்போது பீட்டர் அல்போன்ஸும் கூட போறாரு. இன்னைக்கு இருக்கிறார் மூப்பனார் வேற இல்ல, ஆனா பீட்டர் அல்போன்ஸ் இருக்கிறாரு.
இல்லப்பா, என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும்போது அந்த செய்திகள் பத்திரிகையில வந்திருக்குது. அப்ப தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து முதல்வராக வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நான் ஆதரிப்பேன் அப்படிலாம் சொல்லிட்டு போனாரு, ஏன் நடக்கலன்னு ஒரு கேள்வி வருது, அதுக்காக சொல்றாங்க.
நடந்திருந்தால் ஆதரிப்பேன்னு தான் சொன்னாரு. நடக்கக்கூடிய வாய்ப்பு தான் 1 2 3 4வது தானே. சிபிஎம் ஜோதிபாசு, ரெண்டாவது ஐக்கிய குஜராத், மூணாவது தேவகவுடா, நாலாவது தான் நம்ம நிக்கிறோம். யார் ஆதரிச்சிருவா? தேவகவுடா வந்தது மிகப்பெரிய புரட்சி. தென் மாநிலத்துல இருந்து ஒருத்தர் முதல்ல பிரதமர் ஆகிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது.
முதல்ல ஆனா அதுக்கு முன்னாடி நரசிம்மராவ் ஆயிருக்கிறார். ஆனா பார்ப்பன சமூகத்துல இருந்து வராரு ஆந்திராவில்.
இல்ல, அதுல இருந்தே அவர் ஆகுறாரு. அதாவது காங்கிரஸ்ல இருந்தே அவர் ஆகுறாரு. ஆனா காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு தமாக அப்படின்ற ஒரு அமைப்பையே உருவாக்கிறார் மூப்பனார்.
ஆமா, அப்ப தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சிங்கிறது தமாகன்னு மாறிடுச்சு அது கிட்டத்தட்ட.
மாறிடுச்சு. கிட்டத்தட்ட மூப்பனாருடைய காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்ப இயங்கி நின்றது. ஆனால் இவ்வளவு பேசுறாங்க nirmala sitharaman, அவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தை நம்ம கேட்கலாம்.
திமுக பாஜக கூட கூட்டணி வச்ச ஒரு காரணத்துக்காக கலைஞரும் மூப்பனாரும் அப்படியே நகையும் சதையும் மாதிரி இருந்தவங்க வெளில போனார்.
ரொம்ப ஒண்ணா இருந்தாங்க.
என்ன காரணத்துக்கு போனாரு?
ஆமா.
கலைஞர்கிட்ட வேற எதனா முரண்பாடா?
இல்ல, 99ல
பிஜேபி கிட்ட கூட்டணி வச்ச ஒரே காரணத்துக்காக மனசாட்சி ஒதுக்கி வச்சுட்டு இவர் போய் அதிமுக கூட்டணி வச்சார். மூப்பனாருடைய ஸ்டாண்ட் என்னவா இருந்தது?
99ல தனி கூட்டணி வச்சார் விசிகே எல்லாம் சேர்ந்து 99ல.
நாங்கெல்லாம் அதான் ஃபர்ஸ்ட் நாங்க 99 தான் விசிக வந்து எலெக்ஷனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சந்திக்கிறோம்.
ஆமா, 2021ல ஏடிஎம்கே கூட்டணி போயிட்டாரு.
2001 ஏடிஎம்கே கூட்டணி போறதுக்கு காரணம் கலைஞர்கிட்ட முரண்பாடு கிடையாது.
2001ல ஏடிஎம்கே கூட்டணி போயிட்டாரு.
பிஜேபி கூட கலைஞர் கூட்டணி வச்சுட்டாரு ஒரே காரணத்துக்கு மூப்பனார் வெளில போனார். இன்னைக்கு அந்த அம்மா பேசுறாங்க மூப்பனார் பத்தி. அவ்வளோ உங்களுக்கு வந்து மூப்பனார் மேல பரிவு எல்லாம் இருந்ததுன்னா ஜி.கே. வாசனை கூப்பிட்டு இதே துணை ஜனாதிபதி கொடுக்க வேண்டியதானே, இல்ல ஒரு அமைச்சரவையில ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டியதானே? காங்கிரஸ் கட்சி தானே அவங்களை அமைச்சராக்கி அழகு பார்த்து.
இல்ல, அவங்க சொல்ல வர்றதுக்கான காரணம் என்னன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அவங்க வந்து ஒரு தெலுங்குக்காரரை வந்து சுதர்சன் ரெட்டியை வந்து சப்போர்ட் பண்றாங்க. இதே மாதிரிதான் அப்துல் கலாமை வந்து கொண்டு வரும்போதும் அப்துல் கலாம் வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி இவங்க வேற ஒருத்தரை சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ ஒரு பெரிய பதவிக்கு தமிழர் வர்றதை இங்க உள்ள திமுக விரும்புறது இல்ல.
கலைஞர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு கால அரசியல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அப்படி ஒரு தலைவரே நீங்க பார்க்க முடியாது. ஏதோ நம்ம திமுக அப்படின்ற ஒரு அடையாளத்துல மட்டும் நம்ம கலைஞரை பார்த்துட முடியாது. கலைஞர் நீங்க தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படிங்கிறத செயல் வடிவத்துல காமிச்சது கலைஞர் மட்டும்.
அப்துல் கலாம் பார்ப்பனர்கள் கிடையாது இல்லையா?
தொடர் பார்ப்பனியத்தை நேரடியா எதிர்த்து செயல் திட்டத்துல காமிச்சவர் கலைஞர். மீதி பேரெல்லாம் எழுத்து வடிவத்திலேயோ பேச்சு வடிவத்துல செயல் வடிவத்துல காமிச்சவர் கலைஞர்.
ம்.
அப்போ எந்த நோக்கத்துக்காக அப்துல் கலாமை கொண்டு வராங்க, எந்த நோக்கத்துக்கு ஜனாதிபதி முர்முவை கொண்டு வந்தாங்க, எந்த நோக்கத்துக்காக சிபிஆர் கொண்டு வராங்கன்றதெல்லாம் தெரியாம இல்லை.
ம். ம்.
ஒரு பார்ப்பனியத்தினுடைய சூழ்ச்சி எப்படி இருக்கும்னா, ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கு அந்த இனத்துல இருந்தே தான் ஒருத்தர் உருவாக்குவாங்க.
ம்.
ஒரு ஜாதிக்காரனை அழிக்கிறதுக்கு அந்த ஜாதிக்காரனை முன்னிறுத்துவாங்க.
ம்.
இந்த அடையாளம் தான் இன்னைக்கு முர்மு இருக்கிறதுக்கு அடிப்படையை வந்து ஒரு பெண்ன்றதுனாலயோ அந்த மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனையிலலாம் பிஜேபி கிடையாது. நாங்க ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவங்களுக்கு ஜனாதிபதி கொடுத்துட்டோம், இந்த ஓட்டை எங்களுக்கு வேணும், இவ்வளவுதான்.
ம்.
ஆனா அந்த அம்மாவால அந்த சமுதாயத்துக்கு ஒரு குண்டு ஊசி அளவுக்கு கூட நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்காது. இப்படி தமிழர்கள் மேல அவ்வளோ பாசம் பாஜக அரசுக்கும் மோடி அரசுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த 2000 கோடி இவங்க நிக்க வச்சது எத்தனை வருஷமா நம்ம கேட்டு இருக்கிறோம், கொடுத்துட்டாங்களா?
ம்.
வெள்ள நிவாரண நிதி கொடுத்துட்டாங்களா?
ம்.
இல்ல. சரி, அதெல்லாம் கூட போகட்டும். இப்போ சமீபத்துல அமெரிக்கா அரசாங்கம் வந்து வரி விதிப்பு பண்ணாங்களே 50%.
50%. ம்.
அதுல குஜராத்ல இருக்கக்கூடிய தொழிற்சாலை தொழிலதிபர்களுக்கு மட்டும் 25% வந்து வரி விலக்கு வந்து கொடுத்திருக்கிறார் மோடி.
ம்.
அதே தானே திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த தமிழர்களுக்கு.
அவங்களும் இந்தியர்கள் தானே உங்க பார்வையில எல்லாருமே. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணாங்க பாவம். அப்போ நீங்க தமிழர் மேல நலன் நீங்க கருதுறதா இருந்தா நீங்க செயல்ல ஏதாவது காட்டுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தனை மட்டும் கொண்டு போய் வச்சுட்டு ஒரு அடையாளத்தை வச்சுட்டு அந்த அடையாள பிம்பத்தை நம்ம என்னைக்காவது nirmala sitharaman தமிழ்ச்சியை பார்க்க முடியுதா? ஜெய்சங்கரை என்னைக்காவது நம்ம தமிழரா உணர முடியுதா? இப்ப சிபிஆர் மட்டும் எப்படி திடீர்னு அப்படி வந்துடும்? இல்ல தோழர், இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வாக்கு வங்கி அரசியல், ஜாதி. இன்னும் சொல்ல போனா பிஜேபிலேயே சிபிஆர் அவர் நம்ம பொன்னார், பல ஜாதியை சேர்ந்தவங்க முன்னில இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இவர் சிபிஆர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அடிப்படை காரணமே எடப்பாடிக்கு வைக்கிற செக் அது.
இல்ல, இன்னொன்னு சொல்றாங்கல்ல, அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் குறைந்ததுனால கவுண்டர் பெல்ட்ல உள்ள பிஜேபி ஆதரவாளர் கொஞ்சம் பேர் கோச்சுக்கிறாங்க, அவங்கள காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக.
அதுதான் தோழர், அந்த கவுண்டர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை வாங்குறதுக்கும் அதே சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடியை கொஞ்சம் டம்மி பண்ணி வைக்கிறதுக்கு தான் சிபிஆர் கொண்டு வராங்க தவிர இது எதிர்க்கணும்னா அதிமுக தான் எதிர்க்கணும். ஆக்சுவலா நமக்கு எந்த விதமான ஒரு
ஆனா அதிமுக தமிழர்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு அவரு சிபிஆர் சார்பா எடப்பாடியே ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைக்கிறாரு.
அவர் நிர்பந்தத்துல அப்படி சொல்லிட்டு இருக்கிறார் தோழர். அவர் தலைக்கு மேல அப்படியே கத்தி தூங்கினே இருக்குது. எந்த நேரத்துல உள்ள இருக்குவான் மோடி அமித்ஷான்றது தெரியாது. அந்த அளவுக்கு அவர் உண்டான எல்லா சூழ்நிலை.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? அவர் 115 தொகுதிகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டாரு. நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல அவர் பேசியிருக்கிறாரு, நமக்கு வந்து பெரிய அளவுல செல்வாக்கு இருக்குது, 115 தொகுதியில 100 தொகுதி நம்ம ஜெயிச்சிருவோம், உற்சாகமா வேலை செய்யுங்கன்னு பூஸ்ட் கொடுத்துட்டு எல்லாரும் பேசிட்டு போயிருக்கிறாரு இன்னைக்கு.
இப்ப நான் எடப்பாடி பத்தி தான் பேசணுமே தவிர அதிமுகவையோ ரெட்டைலியை பத்தி பேசல. ரெட்டைலன்றது ஒரு மேஜிக். அதிமுகன்றது இன்ன வரைக்கும் கூட கிராமப்புறங்கள்ல எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறான்னு நம்பக்கூடிய வாக்காளர் இருக்கிறான். அம்மையார் ஜெயலலிதாவினுடைய அந்த தாக்கம் இன்னும் அப்படியேதான் இருக்குது. எடப்பாடின்ற ஒரு தனி நபரை நான் சொல்றேன். கடந்த 4 வருஷத்துல அவர் ஆட்சி பண்ணும்போது நமக்கு ஏற்பட்ட ஒரு இழிவு இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் ஏற்பட்டிருக்காது. நம்மளாம் ஆந்திரா படத்துல தான் பார்த்திருப்போம், தெலுங்கு படத்துல தான் பார்ப்போம், திடீர்னு இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி எவ்வளவு இழிவு. 13 பேர் சுட்டு பண்ணாங்க, எனக்கு தெரியலன்னாரு. பொள்ளாச்சியில் அப்பேற்பட்ட ஒரு கற்ப தெரியலன்றாரு. எவ்வளவு பேர் அவக்கேடு. எந்த விதமான ஒரு நலத்திட்டங்களும் சுத்தமா கிடையாது தோழர். நம்மளால நினைச்சு பார்த்தோம்னா கலைஞர் பீரியட்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய செஸ் 1, செஸ் 2 சிறப்பு இதெல்லாம் வருதுல, ஹுண்டாய், இது எல்லா கம்பெனியும் யார் கொண்டு வந்தாங்க?
சிறப்பு பொருளாதாரம்.
கலைஞர் கொண்டு வந்தது. இதெல்லாம் நம்ம மறுத்துட்டு ஏதோ ஒன்று பேசணும்னா நம்ம பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு இந்த அரசியல் கத்துக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆகும். ஆனா அதிமுக குறைஞ்சது கிடையாது. அவங்களோட வாக்கு வங்கி எந்த அளவுலையும் அது மாறுபட்ட கருத்து கிடையாது. 30% ஓட்டுன்றது அவங்க எப்பவுமே நிரந்தரமா இருக்கும்.
ஓகே.
அதுல இருந்து அவங்க இன்க்ரீஸ் ஆகுறாங்களா, இல்ல பிஜேபி அதை கபலீகரம் பண்ணுதா, இல்ல புதுசா வந்திருக்கக்கூடிய புதிய எம்ஜிஆர் அவர் வந்து காலி பண்றாருன்றது தெரியாது.
ஓகே, இப்ப காங்கிரஸ் பிஜேபி இந்த சண்டை அப்படின்றது அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குது, உண்மையை மறைக்கிறதுக்காக செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றீங்க. இன்னொரு பக்கம் ஒரு பேச்சு இருக்குது. ராகுல் காந்தி வந்து 2014ல பப்புன்னு சொல்லி விமர்சிக்கப்பட்டவர், கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாக்கப்பட்டவர், இன்னைக்கு அவரை பார்த்து பிஜேபி பயப்படுகிறது என்பது போல இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து செல்வாக்கு பெற்று வருகிறது, ஒரு எழுச்சி பெற்று வருகிறது என்பது போல சொல்றாங்க. இது அடுத்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? பீகார் தேர்தலில்
பீகார் தேர்தலில் 100% காங்கிரஸ் கூட்டணி தான் தொடர் வெற்றி பெற மாதிரி இருக்குது. அங்க
ஆனா கருத்து கணிப்புகள் அப்படி சொல்லலையே.
கருத்து கணிப்புகள் வந்து அவங்களுடைய கருத்து கணிப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா 100% அங்க போயிட்டு நேரடியா நம்ம தோழர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து கள ஆய்வு பார்க்கும்போது காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறக்கூடிய எல்லா முகாந்திரமும் இவங்களுக்கு தான் இருக்குது.
போனாங்க, நம்ம ஆளுங்க போனாங்க.
இதை கண்டுதான் பிஜேபி பயப்படுது. அதுவும் அந்த பிரச்சாரம் இன்னைக்கு அந்த SIR சார்னு அவங்க எடுத்த அந்த பிரச்சாரம் வந்து மிகப்பெரிய அளவுல பீகார்ல வந்து பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிருக்குது. இதை தாங்கிக்க முடியாத ஆட்சியாளர்களா இருக்கிறவன் தான் இந்த கலவரத்துக்கு தூண்டி விடுறான். காவல்துறை சேர்ந்து தூண்டி விடுது. காங்கிரஸ் அலுவலகத்தை அடிக்கிறதுக்கு யார் அனுப்புறதுன்னா ரவுடிகளையும் குண்டர்களையும் காவல்துறை அனுப்புறது. மக்களை வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்குற மாதிரி. இதுதான் தொடர்ச்சியா பிஜேபியோட அரசியல் வந்து எல்லா மாநிலத்திலுமே இதே மாதிரியான ஒரு சூழ்ச்சிகள் தான் தொடர் நடக்கும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.